ஜியு போப் அவர் கனடாவிலேருந்து தமிழகம் வந்து தமிழை முழுமையாக படித்து அவரு டிரான்ஸ்லேஷன் திருக்குறளை மொழி மாற்றம் செய்கிறார். அவர் ஒரு திருக்குறளை மொழிபெயர்க்கும் போது ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டார், கண் கலங்கிட்டார். அவர் சொன்னாரு, இதுவரைக்கும் வாழ்நாள்ல நான் மிகப்பெரிய தத்துவ ஞானி யாருன்னு கேட்டா கிரேக்க தத்துவ ஞானி அரிஸ்டாட்டில் தான் தப்பா நினைச்சிட்டேன், இப்பதான் தெரியுது அது திருவள்ளுவர் தான் அப்படின்னாரு. என்ன இப்படி ஒரு திருக்குறள் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச என்ன செய்தார் ஒருக்க அவர் நான நன்னயம் செய்து விடல்ங்கிற திருக்குறள் நான் படிச்சு பார்த்தோன்னே இந்த அரிஸ்டாட்டில் கூட கண்ணுக்கு கண், கைக்கு கை, காலுக்கு கால்னு தான் சொல்றான். எந்த உலகத்தினுடைய சட்டம் இந்தியன் பீனல் கோடா இருந்தாலும் தப்பு செஞ்சவனை தண்டின்னு சொல்றான். ஆனா தப்பு செஞ்சவனுக்கு ஒரு நல்லதை செஞ்சு அவனை வெக்கப்பட வச்சுட்டீங்கன்னா திரும்ப அந்த தப்பு அவன் செய்வான் ஐயா அப்படின்னு கேட்டானே வள்ளுவன். இது புதுவிதமான, இது வழக்கத்தில் இல்லாத ஒரு தண்டனையா இருக்கே. இந்த மாதிரி சொல்வதற்கு வள்ளுவன் அல்லவா, வள்ளுவனுக்கு மட்டுமே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னா, உலகத்துடைய மிகப்பெரிய தத்துவ ஞானி யார் என்று இனிமேல் கேட்டால் வள்ளுவனை தான் சொல்லுவேன் என்றான். அந்த பொக்கிஷம் நம் தமிழிலே இருக்கிறது. அது நமக்கு எவ்வளவு பெரிய சிறப்பு. நம்ம எல்லாம் சொல்றாங்க, இப்ப பிள்ளைகளும் சொன்னாங்க, மூத்த மொழி மட்டுமில்ல இளைய மொழி. அது ஏன் இளைய மொழி? இளைய மொழி ஏன் இளைய மொழி என்றால் வாழுகிற தற்காலத்திலே இருக்கின்ற வழக்கங்களுக்கு ஏற்ப தன்னை வளைத்து கொடுக்கிற மொழி எதுவோ அதுதான் இளமையான மொழி. நான் பார்க்கிறேன், கல்வெட்டு காலமாக இருக்கட்டும், செப்பேட்டு காலமாக இருக்கட்டும், ஓலையிலே வந்த காலமாக இருக்கட்டும், காகிதத்திலே தவழ்ந்த காலமாக இருக்கட்டும், கணினியிலே அமர்ந்த காலமாக இருக்கட்டும், கைபேசியிலே நீ பயன்படுத்துகிற காலமாக இருக்கட்டும், எல்லாவற்றிற்கும் வளைந்து கொடுக்கிறது. நாளைக்கு என்ன புதுமை பூக்கப் போகிறதோ எனக்கு தெரியாது. ஆனால் அதற்கும் தயாரான ஒரு மொழி இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் நம்முடைய தமிழ் மொழி. இளைய மொழி என்பது சரிதானே? திராவிட மொழி குடும்பத்தினுடைய தலைவி தாய் நம்முடைய தமிழ்னு சொல்றாங்க. தமிழ்ல ஒன்றுங்கிறோம், மலையாளத்துல ஒண்ணு, தெலுங்குல ஒக்கட்டி, ஒன்னே ஒண்ணு அப்படின்னா ஒக்கட்டே ஒக்கட்டி அப்படின்னா அப்படி, கன்னடத்துல ஒத்து, துளுவுல ஒஜ்ஜி. அப்ப எல்லாத்துலயும் இந்த சிமிலாரிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த நிலை இருக்கிறது அல்லவா? ஆக தமிழ் என்பது இந்த மொழிகளின் தாய், தென்னிந்திய மொழிகளின் தாய் என்று சொன்னா அது இன்னும் எவ்வளவு பெரிய பெருமை பார்க்கிறேன். அதனாலதான் கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் உன்னகத்தே உதித்து கிளைத்து எழும்பிய மொழி. அதனாலதான் சொன்னா, சீதையா உன் சீரிழமை திறம்பு என்று செயல் மறந்து வாழ்த்துதுமே.